சித்தர்கள் வாழும் தெய்வீக Palani யிலிருந்து உங்களுக்கு உங்க அம்மா கிருத்திகா. அடுத்ததான் நீங்க பார்க்குற மூலிகை வந்துட்டு சிகப்பு முள்ளி மூலிகைன்னு சொல்லுவாங்க. இந்த தண்டுமே நல்ல சிகப்பா இருக்குங்க. இங்க பாருங்களேன், இந்த இலைக்கு கீழே இந்த மாதிரி அப்படியே கொடி மாதிரி தோரணம் மாதிரி தொங்கும். இதோட ஹைலைட்டே இதுதான் சொல்லணும். இந்த சிகப்பு தண்டு இருக்கக்கூடிய இந்த தண்டுமே ரொம்பவே ஹைலைட்டு. இது வந்து சிகப்பு முள்ளி மூலிகை. இந்த சிகப்பு முள்ளி மூலிகை உங்களில் யாருக்காவது தேவைப்பட்டா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் உங்களோட ஆர்டர் கொடுக்கலாம். பேரே ரொம்பவே வித்தியாசமாக இருக்கு இல்லைங்களா? ரொம்பவே சாரி, இத்தனை நாள் வந்து இவ்வளோ நாள் நான் வீடியோ எடுத்து போடாமல் விட்டுட்டேன். இனிமேல் கொண்டு கண்டிப்பாக நான் இந்த மாதிரி கலெக்ட் பண்ணுற எல்லா மூலிகைகளையுமே வீடியோ எடுத்து போடுறேங்க. நம்ம கடைக்கு வந்த பகவான் நாட்டு மருந்து கடைக்கு வந்த கஸ்டமர்ஸ் சொல்லி தான், ஏங்க நீங்கள் இதெல்லாம் உங்களோட யூடியூப் சேனலை ஷேர் பண்ணல, ஷேர் பண்ணுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம், இப்படி ஒரு மூலிகை இருக்கா அப்படின்னு நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு அவங்க எல்லாம் சொன்னனால தான் நாங்கள் வந்து இப்போ ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதாவது இன்னைக்கு நமக்கு மூலிகை வந்து ஆர்டர், நமக்கு ஆர்டருக்காக இது எல்லா மூலிகையுமே எல்லா நேரங்களையும் கிடைச்சிடாது. அந்தந்த சீசன்ல அந்தந்த நேரங்களில் அந்தந்த முக்கியமான மூலிகைகள்லாம் கிடைக்கும். பட் இந்த டைம் வந்து நமக்கு ஆர்டர் கொடுத்தவங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே சீக்கிரமே கிடைச்சிருச்சு. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் காப்பு கட்டி கரெக்டாக இதுக்கு என்ன மாதிரியான ப்ராசஸ் பண்ணணுமோ அந்தந்த ப்ராசஸ் பண்ணி தான் நம்மளோட மலைவாழ் மக்கள் பிள்ளைங்க எடுத்திருக்காங்க. இதுதான் வந்து சிகப்பு தண்டு முள்ளி மூலிகைன்னு சொல்லலாம். உங்களில் யாருக்காவது இந்த மூலிகை வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு உங்களோட ஆர்டர் கொடுக்கலாம். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோஸ்க்கு தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.